இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நாராயணன். தொண்ணூற்றி ஒன்பது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பது அறுநூற்றி பதிமூணு என்னுடைய அலைபேசி எண். உறவுகளுக்கு சில வரலாற்று விடயங்களை இன்றும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்கின்றேன். காசிக்கு தெற்கே, கன்னியாகுமரிக்கு வடக்கே, மாந்தைக்கு கிழக்கே, மாரநாளிக்கு மேற்கே இந்த நிலப்பகுதிகளுக்குள் வாழும் தேவேந்திரர்கள், குடும்பர்கள், பன்னாடிகள், காலாடிகள், மூப்பன்கள், கலகான்கள் என்ற மிகப்பெரிய ஐந்து வகுப்பாரும் அவர்களுக்குள் உள்ள பனிரெண்டாயிரம் பனிரெண்டாயிரம் கோத்திரம் சேர்த்து இவர்கள் எல்லோரும் கோயில் மடாதிகளுக்கு, கோயில் மண்டபங்களுக்கு கட்டாய கொடை கொடுக்க வேண்டும், கட்டாயமாக கொடை கொடுக்க வேண்டும் என்று செப்பு பட்டயம் பழனியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து நான் அறிந்து கொண்டது, என் சிற்றறிவுக்கு நான் புலப்படுத்தி கொண்டது என்னவென்றால், ஆதிச்சநல்லூரில் நெற்றியில் தங்கத்திலால் ஆன மாவிலைகள் தொங்கவிட்டு கொண்டு அந்த புதைகுழியில் முதுமக்கள் தாலியில் நெற்றியில் கட்டப்பட்ட அந்த தங்க மாவிலைகளை காணும் பொழுது அவர்கள் மன்னர்குடி வம்சத்தார் என்பது பொன் பட்டயம் என்று சொல்லுகின்றனர். செப்பு பட்டயங்களிலே கட்டாயம் கொடை கொடுக்க வேண்டும் இந்த மக்கள் எல்லாம், குறிப்பாக மேலே சொன்ன ஐந்து வகுப்பாரும் பன்னிரெண்டாம் அதை அதை தொடர்ந்து பன்னிரெண்டாயிரம் கோத்திரத்தாரும் சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்று வரலாறுகள் சொல்லுகின்றன. என் உறவுகளே, இப்படித்தான் இந்த மல்லர்குடி மன்னர்குடியாக இருந்தது. அந்த மன்னர்குடி மக்கள்தான் பின்னாடி மல்லர்கள் பல்லர்களாக்கப்பட்டு விஜயநகர பேரரசுக்கு பின், அதாவது மிகச் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பின் பிற்பாடு தான் நமக்கு வேதனையின் காலம் ஆரம்பமாகிறது. அதே காலகட்டங்களிலே உயர்குடியிலே இருந்த மக்கள், இந்த மக்கள் மீண்டும் உழுவு உழுது உண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டனர் என்று பதினஞ்சாம் நூற்றாண்டின் இறுதியிலேயே மெக்கன்சியின் எழுத்துப்பிரதிகள் நமக்கு சுட்டுகிறது. என்னொரு உறவுகளே, என் சொந்தங்களே, மல்லர்குடி மாவீரர்களே, இந்த வம்சத்தை களப்பிரர் ஆட்சிக்கு பிற்பாடு விஜயநகர பேரரசு, இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட கிமு முன்னூறிலிருந்து பதினஞ்சாம் நூற்று நூற்றாண்டு வரை இந்த சேர சோழ பாண்டியர் வம்சம்தான் ஆண்டது. உலகிலேயே மிக நீண்ட ஆண்ட பரம்பரையாக இந்த பரம்பரை தான் இருக்கிறது என்றாலும் கூட என் சொந்தங்கள் இதிலிருந்து உற்று நோக்க வேண்டியது, வெறும் ஐந்து நூற்றாண்டுக்குள் தான் இந்த இனத்தை சிதைத்து, இந்த இந்த இனத்தை உருமாற்றி, இந்த இனப்பெயர்களெல்லாம் சீரழித்து, குறிப்பாக பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடு தான் அந்த மள்ளர்குடியை பள்ளராக ஆக்கப்பட்டனர் என்று வரலாற்றிலே காண்கின்றோம். அப்படி இந்த பதினஞ்சாம் நூற்றாண்டு காலங்கட்டிலேயே திருநெல்வேலியிலே, அந்த திருநெல்வேலி சீமையிலே ஒரு மாவீரன், என்னுடைய முப்பாட்டன் சுண்டன் என்ற ஒரு பெருமகன் வாழ்ந்திருக்கிறார். மள்ளர் வகுப்பை சார்ந்த அந்த பெருமகன் பாண்டிய அரசு ஆளக்கூடிய அந்த நேரங்களிலேயே பாண்டிய அரசையே எதிர்த்து தன்னுடைய கேள்வியை முன்வைத்ததாக வரலாறுகள் படிக்கிறோம். மிக வலுவாக எதிர்க்கக்கூடிய நிலையில் அரசன் ஆண்டத அரசன் ஆட்சி அரசனாக இருப்பவன் நம்மவனாக இருந்தாலும் நம்மளிருந்தே இருக்கக்கூடிய ஒரு சுண்டன் என்ற ஒரு மாபெரும் வீரன் திருநெல்வேலி சீமையிலே வாழ்ந்திருக்கிறான் என்றால், அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இயல்பாகவே அந்த இருமாப்பும் அந்த அணு மரபியல் சார்ந்த சில விடயங்களை ஆய்வு செய்து பார்த்தோமானால் இந்த மல்லர்குடிக்கு ஏனைய அனைத்து திறனாய்வு சார்ந்த விடயங்களும் தன் தந்தையே ஆனாலும் மகன் தட்டி கேட்பான் என்ற நிலையில்தான் இந்த மல்லர்குடி சமூகம் இருந்திருக்கிறது. அப்பேற்பட்ட சமூகத்தை தான் இருட்டடிப்பு செய்து இருளிலே தள்ளி இந்த நாசகார வந்தேரி வடுகங்களும் திராவிடங்களும் இன்று போதாக்குறைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் பிறந்த தலித்தியமும் நம்மை இன்னைக்கு இன்று ஆட்ப ஆட்படுத்தி கொண்டிருப்பதையெல்லாம் நீங்கள் கண்கூடாக கண்டு கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் உறவுகளே. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும், வள்ளுவனின் வாக்கு. நாம் என்ன செய்கின்றோமோ அது நிச்சயம் நமக்கு வந்தே தீரும். நல்லவை செய்திருந்தால் அந்த நல்லவையும் நம்மை வந்து சேரும். இதை நவீனத்தில் நீட்டன் மூன்றாம் விதி, நாம் என்ன விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்வோம் என்றும் மறைமுகமாக அறிவியல் அறிஞரும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எப்படி நிலையில் இருந்தாலும் துன்பத்திலே எந்த நிலையிலே நாம் துவண்டாலும் வேதனைகள் உள்ளாக்கி இருந்தாலும் அந்த துன்பத்தில் தான் இன்பத்தை தேட வேண்டும். இதை சூளாமணி கூட அருமையாக சொல்கிறது. மத யானை துறப்ப அரவுமறை ஆள்குழி நாள் நவீர் பற்று பற்றுப நாளும் ஒருவன் தேனின் அழிதுளி நக்கும் திறந்து மானுடர் இன்பம் மதித்தனை கொல்லி என்றுதான் சூடாமணி கொள்கிறது. வாழ்விலே துன்பமே மிகுதி, இன்பத்தை துன்பத்திற்கு இடையில்தான் தேடியாக வேண்டும் என்று சொல்லுகிறது. இந்த சங்ககால இலக்கியங்கள், நாம் படைத்த இலக்கியங்கள் எல்லாம் சும்மா இலவாக கடந்து படித்து கடந்துவிட்டு செல்லக்கூடிய கதை புத்தகங்கள் அல்ல. உயிர்கொலை எவ்வளவு பெரிய கடினமான செயல், அதனுடைய கொடுமை குறித்து யசோதர காவியம் தெள்ளத் தெளிவாக நமக்கு சுட்டுகிறது. மனிதரில் போரும் பூசலும் உருவாவதற்கு காரணமே பொறாமைதான் என்று சூடாம் சூளாமணி நிகண்டு இயம்புகிறது. நோன்பு நோற்கக்கூடிய சிறப்பை குறித்து நாககுமார காவியம், நாக பஞ்சமி கதை என்று சொல்வார்களே, அது நமக்கு சுட்டுகிறது. இப்படி எண்ணற்ற விடயங்களிலே நமது சமூகம் எல்லாவற்றிற்கும் மேலாக பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலே சிலம்பிலே ஒரு விடயத்தை கூட கண்டிருப்பீர்கள். தவறு தான் தான் செய்துவிட்டோம் என்றவுடன் கெடுகை என் ஆயுள் என்று பாண்டிய மன்னனே இறந்து விட்டான் என்று அந்த சிலப்பதிகாரத்திலே சீத்தல சீத்தலை சாத்தனார் சொல்ல சொல்ல இளங்கோவடிகள் எழுதினால் கூட இந்த வரலாற்று காவியங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது தவறு செய்தால் மன்னனே இருந்தாக இருந்தாலும் கூட செத்துவிட வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் தான் இந்த மள்ளர் சமூகம் இருந்திருக்கிறது. இன்று நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், நம் சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது, இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சி தான் என்ன என்பதையெல்லாம் ஆழமாக சிந்தித்து ஒரு தெளிவுக்கு இந்த மல்லர்குடி வராவிடில் காணா வெளிச்சமாய் காணல் நீராய் தாகமடங்கா நிலைக்கு நாம் என்றும் தள்ளப்பட்டு விடுவோம் என்ற நிலையை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே உறவுகளே, என் சொந்தங்களே, அரசியல் தெளிவு எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ சமுதாய சீரழிவையும் சீர்தூக்கி பார்க்கும் உன்னத நோக்கு நமக்குள் இருந்து பிறந்து அதை மிக சரியாக எதிர்காலத்திற்கு முன்னெடுத்து நம் சந்ததியிடம் சரியாக ஒப்படைத்துவிட்டு இந்த சாதிய சீரழிவை நம் பிள்ளைகளுக்காவது விட்டு கொடுக்காமல் அவர்கள் உயர்குடி மக்களாக இந்த பூமியில் வாழ்ந்து அவர்கள் அவர்கள் கௌரவத்தோடு மரணிக்க வேண்டும் என்ற ஆசையை உங்களோடு விதைத்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar டிவி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.